குரு பார்த்தால் கோடி நன்மை. ஆலங்குடி ஆபத் சகாயேஸ்வரரை ஒரு முறை வழிபட்டால் கோடி புண்ணியம் கிடைக்கும். நவகிரக ஸ்தலங்களில் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள ஆலங்குடி குரு ஸ்தலமாக விளங்குகிறது. குரு பரிகார தலமாக உள்ள இந்த கோயிலின் சிறப்புகளை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். தேவர்களை காக்க ஆலகால விஷத்தை இறைவன் குடித்ததால் இந்த இடத்திற்கு ஆலங்குடி என்று பெயர் வந்தது. இந்த ஊரில் விஷத்தால் எவருக்கும் எந்தவித தீங்கும் உண்டாவதில்லை என்று சொல்லப்படுகிறது. கருநிறம் உள்ள பூளை செடியை தல விருட்சமாக கொண்டுள்ளது ஆலங்குடி குருஸ்தலம். இந்த ஸ்தலம் அதனால் திரு இரும்பூளை என்றும் அழைக்கப்படுகிறது. மூலவரான ஆபத் சகாயேஸ்வரர் கிழக்கு நோக்கிய சந்நிதியில் அருள்பாலிக்கிறார். இந்த ஸ்தலத்தில் சிறப்புடைய குரு தட்சிணாமூர்த்தி தெற்கு கோஷ்டத்தில் உள்ளார். மேலும் இது குரு தட்சிணாமூர்த்தி பரிகார ஸ்தலமாகும். தட்சிணாமூர்த்தி உற்சவராக தேரில் பவனி வருவது தமிழ்நாட்டிலேயே இங்கு மட்டும்தான் உள்ளது என்பது கூடுதல் சிறப்பாகும். சுந்தரர் இத்தலத்திற்கு வரும்போது வெற்று வெள்ளப்பெருக்கில் சிக்கிக் கொண்டாராம். ஆபத் சகாயேஸ்வரர் அவரை ஓரமாக வந்து கரையேற்றி காட்சி தந்தார் என்பது ஸ்தல வரலாறு. அப்போது நிலை தடுமாறி பாறையில் மோதிய போது அவரை காத்த விநாயகர் கலங்காமல் காத்த பிள்ளையார் என்று அழைக்கப்படுகிறார். அவரின் தனி சந்நிதியும் இங்கு உள்ளது. பூஜைகளும் பரிகாரங்களும் இங்கு விமர்சையாக குரு பகவானுக்கு நடைபெறுகிறது. நாகதோஷம் நீங்கவும் பயம் குழப்பம் நீங்கவும் இங்குள்ள விநாயகரை வழிபாடு செய்தால் நிவர்த்தியாவது என்பது ஐதீகம். மேலும் திருமணத்தடை நீங்க, கல்வியில் சிறந்து விளங்க இக்கோயிலில் பிரார்த்தனை செய்கிறார்கள். பிரார்த்தனை நிறைவேறியதும் இறைவனுக்கு அபிஷேகம் செய்தும் புது வஸ்திரம் சாத்தியும் பக்தர்கள் தங்களது நேர்த்திக்கடனை நிறைவேற்றுகின்றார்கள். ஆலங்குடி ஆபத் சகாயேஸ்வரர் கோயிலில் குரு பகவானிற்கு சங்கு அபிஷேகமும் விசேஷ அபிஷேகமும் அலங்கார ஆராதனையும் நடைபெறுகிறது. சித்ரா பௌர்ணமி அன்று 10 நாட்கள் உற்சவ விழாவும் தட்சிணாமூர்த்திக்கு தேர் திருவிழாவும் நடைபெறுகிறது. குரு தட்சிணாமூர்த்தியை 24 முறை வலம் வந்து 24 நெய் தீபங்கள் ஏற்றி வழிபட குரு தோஷங்கள் நீங்கி நன்மை பெறலாம் என்பது ஐதீகம். குரு தட்சிணாமூர்த்திக்கு முல்லை மலரால் அர்ச்சனை செய்து மஞ்சள் வஸ்திரம் சாற்றி கொண்டைக்கடலை சுண்டல் மாலையிட்டு சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியங்களுடன் பாலாபிஷேகம் செய்தால் சகல தோஷங்களும் நிவர்த்தியாகி அருள் பெறுவர். இக்கோயில் கும்பகோணத்திலிருந்து நீடாமங்கலம் மன்னார்குடி சாலையின் தெற்கே 17 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. கும்பகோணத்திலிருந்து ஏராளமான பேருந்துகள் இங்கு செல்கின்றன. நவகிரக கோயில்களில் குரு பரிகார ஸ்தலமாக இருப்பதால் இங்கே எப்பொழுதும் கூட்டம் அலைமோதுகிறது. நீங்களும் குரு பகவானை தரிசனம் செய்து கோடி நன்மைகள் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.